கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த மாதத்தின் முதல் தேதியிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்கு நாம் அதிகமாய் நன்றி சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல பன்னெண்டாவது மாதத்தை காணும்படியாக அவர் கொடுத்த கிருபைக்காக அவருக்கு எப்பொழுதும் நாம் நன்றி சொல்லலாம். இந்த நாளிலே கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதிமூணாவது வசனம், சியோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமுமாக்குவேன். நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய், அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும் அவர்களுடைய ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராயிருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய் என்று ஒரு தீர்க்க தரிசனமாய் தேவனுடைய பிள்ளைகளுக்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை நாம் கேட்கிறோம். கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு வாழ்வை நமக்கு முன்குறித்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் இந்த காலகட்டங்களிலே நடக்கின்ற இந்த பதினோரு மாதமும் நாம் சந்தித்த சில சம்பவங்களை வைத்து, எதிர்மறையான காரியங்களை வைத்து நாம் சோர்ந்து போகக்கூடாது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கடைசி மாதத்துல கர்த்தர் எழும்பு என்று சொல்லுகிறார். நீ எழும்பி போரடி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி நாம் எழும்பி போரடிக்கிற போது நம்முடைய கொம்புகளை ஆண்டவர் இரும்பாகவும் குழம்புகளை வெண்கலமாக்குறாரா. மொத்தத்துல இரும்பும் வெண்கலமும் கடினமானது. அவ்வளோ சீக்கிரத்துல அதை கட் பண்ண முடியாது, உடைக்க முடியாது, முறிக்க முடியாது. அந்த மாதிரி நம்முடைய நாம் எழும்பினால் சத்துருக்கள் நமக்கு எதிராக எத்தனை விதமான போராட்டங்களை கொண்டு வந்தாலும் அதுல அவனால் வெற்றியை கொண்டு வர முடியாது, அவனுக்கு தோல்வி நிச்சயம் என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கு எதிராக போரிடுகிற போராடுகிற அந்த சக்திகளை நாம் நொறுக்கி போடுவோம். அப்படிப்பட்ட தீய சக்தியாம் பிசாசையும் அவனுடைய தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் அவனுடைய திட்டங்களையும் நாம் நொறுக்கி போடுவோம். அப்படிப்பட்ட பலத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவன் தேடி சேர்த்த, அதாவது தேவனுடைய பிள்ளைகள் அவங்க கிட்ட இருந்து அவன் கொள்ளையடிச்சிட்டு போன எத்தனையோ விதமான காரியங்கள், ஆரோக்கியம், சுகம், பொருளாதாரம், காலங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் என்ன செய்வோம்? கர்த்தருக்கென்று நாம் மறுபடியுமாக எடுத்துக்கொள்ள போகிறோம். ஆகவே இனி நாம் என்ன ஆக போகிறோம் அப்படின்னா, நாம் நியமிக்கிறோம். நம்ம கையில் ஆட்சியும் அதிகாரம் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வாழ்வை கர்த்தர் இந்த பூமியில வச்சிருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சத்துருக்களினுடைய சகல திட்டங்களையும் முறியடிக்கிறது மட்டுமல்லாமல் அதற்கு மேலே நாம் ஆளுகை செய்கிறதான இடத்துல கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறாராம். ஆகவே அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் செய்வதாக தீர்க்கதரிசியின் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தையை மையமாக வைத்து இனி வரக்கூடியதான நாட்களிலே சத்துருக்கு எதிரான காரியங்களிலே நாம் வெற்றி அடைவோம். விடுதலை வாழ்வை வாழப்போகிறோம். மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க போகிறோம். சகலவற்றையும் நாம் தான் கட்டளையிட்டு நியமிக்க போகிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமே. நல்ல பிதாவே, இந்நாள் வரைக்கும் ஆண்டவரே எங்களை பாதுகாத்து புதிய மாதத்தை கொடுத்தீர். இந்த மாதத்திலும் கர்த்தாவே நாங்கள் எழும்பணும். ஆமாண்டவரே, சத்துருக்கு எதிராக நாங்கள் போராடணும். அதுல நீர் எங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறீர். அது மட்டுமல்ல, ஆண்டு அனுபவிக்கத்தக்கதான பல நன்மைகளை வைத்திருக்கிறீர். அதையெல்லாம் கர்த்தாவே நாங்கள் அனுபவித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவியாக இருக்கிறீர். ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலுமே நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தோடு பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாயிருப்பார்களாக. இந்த பண்டிகை மாசத்துல சகல விதமான நன்மைகளை அனுபவிக்கட்டும். காரியங்கள் கைகூடி வரட்டும். தடைகள் விலகட்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை பிள்ளைகள் அனுபவிப்பார்களாக. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.